எப்போதுமே எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி சமீபத்தில் வந்தது. நான் எப்பவும் சொல்கிறது என்னென்னா, எதிர்கால சிந்தனைங்கிறது எல்லாருக்குமே வேணும். நம்ம எதிர்காலத்தை பற்றி ஒரு சின்ன பிளானிங் நமக்கு இருக்கணும். நம்ம என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறோம், அடுத்த அஞ்சு வருஷத்தில் நம்ம எங்கே இருக்கணும்னு நினைக்கிறோம், இன்னொரு பத்து வருஷத்தில் எங்கே இருக்கணும்னு நினைக்கிறோம். சில கட்டங்களில் லைஃப்பில் நிச்சயமாக இது நமக்கு தேவை. பட் இது நார்மலாக என்னென்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அதை சிந்திக்காமல் நம்ம உட்காந்து ஒரு பூஜை பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம், இல்லை காலையில் கொஞ்சம் நேரம் கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கோம், அந்த சமயத்தில் நீங்கள் யோசிக்கலாம். ஏதாவது ஒரு டைமில் நமக்கு ஃப்யூச்சரை பற்றி ஒரு பிளானிங் அப்படிங்கிறது இல்லாமல் வாழ முடியாது, கண்டிப்பாக வேணும். அதே சமயத்தில் அந்த விஷயங்கள் நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ, இப்போ இந்த படிப்பு படிக்கணும், இந்த மாதிரி திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரி வீடு வாங்கணும், இந்த மாதிரி உத்தியோகம் இருக்கணும், இப்படி சில விஷயங்கள் நீங்கள் வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் நீங்கள் வந்து தியானம் செய்யும் போதோ இல்லை ரிலாக்ஸ்டாக இருக்கும்போதோ யோசித்து பார்த்து எங்கேயாவது எழுதி கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் நான் எப்போவுமே சொல்வேன், ஈவன் Alpha தியானம் பழகும் போது நம்ம Alpha சித்தர்களுக்கு கூட சொல்வேன், உங்களுடைய லட்சியங்களை Alpha நிலையில் இருக்கும்போது பாருங்கள், ஆழ் மனசில் போய் பதியும், உங்களுக்கு இன்னும் நல்லா அது வந்து நிச்சயமாக நிறைவேறும். அதே சமயம் அந்த லட்சியத்தை நாள் முழுக்க நினச்சிக்கிட்டு இருக்கணுமான்னு கேட்கும்போது நான் அது வேண்டாம் தான் சொல்வேன். ஏன்னா ஒரு விஷயம் நடக்கணும்னு நம்ம நினைக்கிறது தியான நிலையில நினைக்கும் போது அது ஆழ் மனசுல போய் பதியும். ஆனா அன்றாட வாழ்க்கையில நாள் முழுக்க ஐயோ இது நமக்கு கிடைக்கணும், இந்த வேலை கிடைக்கணும், இந்த வீடு நம்ம வாங்கணும், இது இப்படி பண்ணணும், அது இப்படி பண்ணணும், அதே திங்கிங் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து மைண்டை நெகட்டிவ் ஆக்கிடும். ஏன்னா ஒரு பயம் வந்துடும். யோசிக்க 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 லெஃப்ட் பிரெயின் உள்ளே வந்து இதெல்லாம் நீ எங்கே முடிக்க போற, உன்னால் எப்படி பண்ண முடியும்னு கேட்க ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக பயம் வந்துடும். நம்மளால் பண்ண முடியுமா, பண்ணலைன்னா என்ன ஆகும், இதை அச்சீவ் பண்ணலைன்னா லைஃப் என்ன ஆகும், இப்படி பயத்தில் கொண்டு போய் விட்டுடும், நெகட்டிவான தாட்ஸில் கொண்டு போய் விட்டுடும். அதனால தான் நம்ம அமைதியாக இருக்கிற நேரத்தில் எதிர்காலத்தை பற்றி பிளான் பண்ணிட்டு மற்ற நேரங்களில் ப்ரெசண்ட்ல இருங்க. இந்த இப்போ இருக்கிற இந்த நொடி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதில் இருங்க. அது உங்களை வந்து எதிர்காலத்தை நோக்கி வெற்றிகரமாக கொண்டு செல்லும்.